We put together and we try to make a இந்த நைன்டிஸ்லலாம் இந்த மியூசிக் ஆல்பம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலமாக நிறையா actors, actresses and music directors, singers இந்த மாதிரிலாம் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தாங்க அப்போ அந்த சேட்டலைட் டைமில். இப்போ we have this YouTube and lot of, அதாவது நிறைய நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸில் இன்னைக்கு இருக்கிற like you know reckoning artist அவங்களுக்குலாம் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ஒரு துணையாக இருக்கும். ஸோ அவங்களோட டேலண்ட்டை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு இதாக இருக்கும். ஸோ நிச்சயமா இந்த ப்ரோக்ராம் மூலமா இது பேசிக்லி என்னன்னா it all came from எங்களோட mother company Super Good Films. அப்பாவோட பாணியில தான் இந்த இந்த இனிஷியேட்டிவே எடுத்திருக்கிறோம். எப்படின்னா to like if you see Super Good ஃபிலிம்ஸில் கிட்டத்தட்ட செவன்டி டு எயிட்டி, அதாவது ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டைரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கிறாங்க. ஸோ பெஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நானும் சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன். இதே நாள், அதாவது ஜான் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருபத்தி ஓரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இன்ட்ரடியூஸ் ஆனேன் தமிழ் சினிமாவுக்கு. So today is that day. So ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ப்ரெஸ்ஸு நண்பர்கள்லாம் வந்து கேட்பாங்க, நீ என்ன பண்ணிட்ட சினிமாவுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்போது அதுக்கான ஒரு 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 இனிஷியேட்டிவ் தான் இது. ஸோ எப்படி I got introduce, how என்னோட ஃபர்ஸ்ட் டைரக்டர் என்ன ஐடென்டிஃபை பண்ணி, and also we did it in our production. So அப்போ பண்ணும்போது என்னோட ஃபர்ஸ்ட் படம் வந்து ஃபிஃப்டியத் ஃபிலிம். அண்ட் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு படங்கள் கிட்ட சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வருது. But anyway Super Good Films is taking all the attention. But அந்த பாணியில் ஸோ இன்னைக்கு இருக்கிற நியூ ஏஜ் கிட்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகணும். அண்ட் I'm sure இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல இருக்கிற சாங்ஸ் அண்ட் நிச்சயமா இந்த songs can be used in films. And இன்னைக்கு ரவி இருக்காரு, ஜெயம் ரவி இருக்காரு, அண்ட் விஜய் ஆண்டனி, லைக் சந்தோஷ் நாராயண் வர்றாருன்னு நினைக்கிறேன். So yeah sir, so thank you so much for all. அதாவது எல்லாரும் ஒரே வார்த்தையில் சொன்ன உடனே வந்ததுக்கு. அண்ட் ஸோ இங்கே இருக்கிற நடிகர்கள் எல்லாமே இங்கே நீங்கள் உங்களை பா நீங்கள் இந்த சாங்ஸை பார்த்துட்டு you can buy it also if you want it for your films, or you can have the artist. அதாவது இந்த ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வர இதுக்கு இந்த டைட்டில் சாங் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால், you have a lot of rappers, we produce a lot of rappers, we produce a lot of singers. So so it's like a ஒரு ஷாப்பிங் இது மாதிரி தான். And also we have like Sony திங்க்ல இருந்து கூட வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். So we would love to cater you the real essence of the indie artist who are there in the topography. So இப்போ சைதாப்பேட்டிலேருந்து பசங்க இருக்காங்கன்னா, ஸோ அதோட அஹ், மகிமையை தெரிய வைக்கலாம். லைக் நார்த் மெட்ராஸ்லேருந்து வராங்கன்னா, ஸோ அது மூலமாக பண்ணலாம். அஹ் இப்போ ஈசிஆர் நம்ம ஏரியாலேருந்துலாம் இருந்தாங்கன்னா அந்த அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ லைக் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பண்ணலாம். அப்படியே ஸ்லோவாக we wanted to start with other languages also. So Defox is just a start from Chennai. So சென்னையிலேருந்து ஆரம்பிக்கிறோம் கைஸ். அதுக்கு என்னோட உங்களுக்கு அஹ் என்னோட லைக் உங்களோட என்கரேஜ்மெண்ட் எனக்கு பெரிய லெவலில் வேணும். Because இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு it is not for me, it's என்னை நம்பி அந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்து.